எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. தமிழ் சினிமாவில் நடிகராக வலம் வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றவர் கேப்டன் விஜயகாந்த். அதன் பிறகு தேமுதிக என்ற கட்சியை தொடங்கி அரசியலிலும் ஈடுபட்டு வந்த இவர் கடந்த சில வருடங்களாகவே உடல் நலக்குறைபாடு காரணமாக வீட்டில் இருந்தார். கடந்த ஒரு மாதமாகவே மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் ஓரளவிற்கு குணமடைந்து வீடு திரும்பினார். அதன் பிறகு தேமுதிக வின் பொதுச் செயலாளராக விஜயகாந்த் முன்னிலையில் பதவி ஏற்றுக்கொண்டார் பிரேமலதா விஜயகாந்த். இந்த நிலையில் மீண்டும் விஜயகாந்துக்கு உடல் நலக் குறைபாடு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டு இருப்பதாகவும் வென்டிலேட்டர் உதவியுடன் சுவாசித்து வருவதாகவும் தகவல் வெளியான நிலையில் விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக மியாட் மருத்துவமனை அறிவித்தது. நடிகரும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் நிறுவனத் தலைவருமான விஜயகாந்த் வியாழக்கிழமை டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி காலை காலமானார். இதனால் தேமுதிக தொண்டர்களும் சினிமா உலகத்தினரும் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். விஜயகாந்தின் காலமானார் செய்தி திரையுலகினர் மற்றும் அரசியல் வட்டாரத்தில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ரசிகர்கள் பலரும் கண்ணீருடன் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மறைந்த தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் உடலுக்கு நடிகர் விஜய் இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள விஜயகாந்தின் உடலுக்கு அரசியல் தலைவர்களும் திரையுலக பிரபலங்களும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இன்னும் இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக கட்சித் தொண்டர்களும் ரசிகர்களும் சென்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் நடிகர் விஜய் நேரில் சென்று விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். இறுதி மரியாதை செலுத்திவிட்டு விஜயகாந்த் குடும்பத்தினருக்கும் ஆறுதல் கூறியிருக்கிறார். இதனிடையே வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரை விஜயகாந்தின் உடல் சென்னை அண்ணா சாலையில் உள்ள தீவுத்திடலில் பொதுமக்கள் இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்கப்படுகிறது எனவும் இறுதி ஊர்வலம் தீவுத்திடலில் இருந்து மதியம் ஒரு மணியளவில் புறப்பட்டு பூந்தமல்லி சாலை வழியாக தேமுதிக தலைமைக் கழக அலுவலகம் வரை நடைபெறும் என்று தேமுதிக தலைமைக் கழகம் கூறியுள்ளது. நாளை மாலை நான்கு நாற்பத்தைந்து மணியளவில் தேமுதிக தலைமைக் கழக வளாகத்தில் விஜயகாந்த் உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முழு பதிவையும் பார்த்ததற்கு நன்றி. எங்களோட சேனலுக்கு உங்கள் ஆதரவு வேணும். தயவு செஞ்சு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எங்கள் சேனலுக்கு ஆதரவு தாங்க. மற்றொரு பதிவில் சந்திப்போம்.